நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு கேரட் காரட் செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காரட் செடி. பார்க்குறதுக்கு கொத்தமல்லி செடி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. கேரட் அதிக அளவில் குளிர்காலங்களில் வட மாநிலங்களில் அதிக அளவில் விளையக்கூடியது. தமிழகத்தில் மலைப்பாங்கான இடங்களில் வருடம் முழுசும் கேரட் விளைவிக்கப்படுகிறது. கேரட் அதிக சத்துக்கள் நிறைந்த கிழங்கு வகை தாவரமாகும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது, விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண்ணுக்கு இது ஆரோக்கியம் தரக்கூடியது, கண் கோளாறுகளை இது போக்கக்கூடியது, ரெட்டினால ஏற்படுற கண் புறைய வராமல் தடுக்கக்கூடியது. விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இம்யூனிட்டி பவர் இதை கூட்டக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகம் கொடுக்கக்கூடியது. கேரட்டில் பீட்டா கரோட்டின்ற ஒரு சத்து பொருள் இருக்குது. அது உடலில் தன்னிச்சையாக செயல்பட்டு புற்றுநோய் வளராமல் புற்றுநோய் கிருமிகளை இது அழிக்கக்கூடியது. இதில் விட்டமின் கே சத்தும் அதிகமாக இருக்குது. இது குருதியை நீர்ம நீர்மைப்படுத்தக்கூடியது. கேரட் சாறை உடலில் பூசிட்டு வரனால தோலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. நண்பர்களே, கேரட்டில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. இந்த கேரட் அடிக்கடி சாப்பிட்றனால இதயத்துக்கு அது பலம் தரக்கூடியது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. கேரட்டை ஒரு பானமாகவும் செஞ்சு குடிக்கலாம். ஒரு பெரிய கேரட் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நீர் சேர்த்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், இனிப்பு சேர்த்து அரைச்சி பால் இல்லாட்டினா தேங்காய் பால் சேர்த்து அடிக்கடி குடிச்சிட்டு வரனால அதில் விட்டமின் ஏ குறைபாடு இது நீக்கக்கூடியது, கண் பார்வையை இது கூர்மைப்படுத்தக்கூடியது, தோலுக்கு இது பொலிவு கொடுக்கக்கூடியது, சிறுநீரை பெருக்கி இதை வெளியேற்றக்கூடியது, ரத்தத்தில் ஹீமோகுளோபினோட அளவை இது கூட்டக்கூடியது, அல்சரை இது சரி செய்யக்கூடியது, அசிடிட்டி இது சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, கேரட் சாறு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதோட எலுமிச்சம் சாறு சம அளவு கலந்து தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி தலையில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால, வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை இப்படி செஞ்சுட்டு வரனால தலை பொடுகு அது சரி செய்யக்கூடியது. தலை பொடுகு நீங்கி முடி ஆரோக்கியமாக விளங்கும். நண்பர்களே, தினசரி காலை ஒரு பெரிய கேரட்டை அரைச்சி சாறு எடுத்து குடிச்சிட்டு வரனால சிறுநீரகத்தில் ஏற்படுற அலர்ஜியை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, கேரட் ஒரு பெரிய கேரட்டை அரைச்சி சாறு எடுத்து அதோட ஒரு எலுமிச்சம்பழ சாறு ஒரு தேக்கரண்டி சேர்த்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம் சொல்லக்கூடிய அடிக்கடி மலம் கழிக்க தோன்றுவதை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நம்முடைய உணவில் ரசாயன கலவை அதிகம் சேர்வதால் தோலில் நிறம் மாறும். அப்படி தோலில் நிறம் மாறும் நேரத்தில் கேரட், பப்பாளி போன்ற உணவுகளை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்வதால் இதில் கரோட்டின்ற சத்து குறைபாட்டின் காரணமாக இது ஏற்படும். அது கேரட், பப்பாளி போன்ற காய் பழங்களில் அதிகம் உள்ளது. அதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரனால தோல் நிறமாற்றம், வெண்புள்ளிகள் அதெல்லாம் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, கேரட் சாறு, கேரட்டை அரைச்சி சாறு எடுத்து ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் வரைக்கும் தினசரி குடிச்சிட்டு வரனால வயது முதிர்வை இது தடுக்கக்கூடியது. வந்து ஒரு ஆன்டி ஏஜிங் எலிமெண்ட்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அனீமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகையை இது போக்கக்கூடியது. உடலில் ஏற்படுற வெண்புள்ளிகள் வராமல் தடுக்கக்கூடியது. வந்த பின் அந்த வெண்புள்ளிகளை குறைக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. கண் பார்வையை இது கூர்மைப்படுத்தக்கூடியது. தன்னிசி தன்னிச்சையாக செயல்பட்டு கேன்சர் செல்களை அழிக்கக்கூடியது. வெண்புள்ளிகளை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, கேரட்டில் vitamin A, vitamin D, beta carotene போன்ற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. இது வந்து உடலில் நிறமி குறைபாட்டை சரி செய்யக்கூடியது. மெலனின் சொல்லி சொல்லுவாங்க. அந்த மெலனின் குறைபாட்டை இது சரி செய்து உடலில் உள்ள நிறம் மாற்றத்தை இது தடுக்கக்கூடியது. அன்றாடம் கேரட் சாறு பருகிட்டு வர்றனால நிறமி குறைபாடு சரியாகும். தாது உப்புகள் இதில் அதிகமாக இருக்குது.
நண்பர்களே, ஒரு பெரிய கேரட்டை எடுத்துக்கிட்டு அதை சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட ரெண்டு ரோஜா இதழ்கள், நாட்டு ரோஜாக்களோட இதழ்கள் சேர்த்து கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால எலும்புகளை இது பலப்படுத்தக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, தோல் வறட்சியை சரி செஞ்சு தோலுக்கு பொலிவை தரக்கூடியது, இரத்த சோகையை இது சரி செய்யக்கூடியது. பனங்கற்கண்டு சேர்த்து சேர்க்காம குடிச்சிட்டு வரனால சர்க்கரையை இது தணிக்கக்கூடியது, கொழுப்பை இது கரைக்கக்கூடியது. நண்பர்களே, கேரட் பீட்ரூட் ரெண்டையும் சம அளவு எடுத்து சிறு துண்டுகளாக நறுக்கி நீர் சேர்த்து அரைத்து தேவையான இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால உயர் ரத்த அழுத்தத்தை இது குறைக்கக்கூடியது. இளம் தாய்மார்களுக்கு இது வந்து ஒரு பால் பெருக்கியாக செயல்படும். நண்பர்களே, கேரட்டை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறனாலையோ, பச்சையாக சாப்பிட்டுட்டு வரனாலையோ, அல்லது ஜூஸ் ஆஃப் செஞ்சு குடிச்சிட்டு வரனாலையோ prostate cancer, blood cancer, lung cancer அதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடியது.
वाइट पिगमेंटेशन के लिए ये बहुत ज़्यादा फ़ायदा होता है।
கேரட்டை ஜூஸ் எடுத்து அதோட அருகம்புல் சாறு கலந்து தினசரி குடிச்சிட்டு வரனால கண் பார்வையை இது கூர்மைப்படுத்தக்கூடியது, இரத்தத்தை இது சுத்தம் செய்யக்கூடியது. நண்பர்களே, கேரட் கேரட்டை எடுத்து அதோட முட்டைக்கோசு கொஞ்சம் சேர்த்து அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரனால வாயு சம்பந்தப்பட்ட அனைத்து தொந்தரவுகளும் இது சரி சரியாகும். வயிறு உப்பு சத்தை இது சரி செய்யக்கூடியது. வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, அல்சர் சரியாகும். நண்பர்களே, தேங்காயோட பால் எடுத்து அதோட கேரட் சாறு சேர்த்து இனிப்பு சேர்த்து உணவிற்கு பின் குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, கேரட்டை அரைச்சி ஒரு பேஸ்டாக்கி சிராய்ப்பு காயங்களில் போட்டுட்டு வரனால புண்கள் ஆறும், எரிச்சல் வலி குறையும். நண்பர்களே, கேரட்டை அரைச்சி பசையாக்கி அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை சிராய்ப்பு காயங்களில் போட்டுட்டு வரனால சிராய்ப்பு காயங்கள் சரியாகும். தீக்காயங்களில் போட்டு வரனால தீக்காயங்கள் சரியாகும். அதே எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி சிறிது நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலை பொடுகை இது போக்கக்கூடியது. வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படி குளிச்சுட்டு வரனால தலைப்பொடுகு போகி கூந்தலுக்கு மென்மையும் ஆரோக்கியமும் தரக்கூடியது. நண்பர்களே, கேரட்டை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறனாலையோ ஒரு ஜூஸாக போட்டோ குடிச்சிட்டு வரனாலையோ இதில் vitamin A, vitamin C, potassium போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது ஞாபக சக்தியை கூட்டக்கூடியது, கண்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது, கண் பார்வையை கூர்மைப்படுத்தக்கூடியது, இதயத்துக்கு இது பலம் தரக்கூடியது, இரத்தத்தை இது சுத்தம் செய்யக்கூடியது, கற்களை இது கரைக்கக்கூடியது. நண்பர்களே, கேரட் ஜூஸோட தேங்காய் பால் வெல்லம் சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து தினசரி காலையில் குடிச்சிட்டு வரனால கண்கள் பலப்படும், கண் நோய்கள் சரியாகும். நண்பர்களே, கேரட் சாரோட கொஞ்சம் மோர் சேர்த்து காலை மாலையில் குடிச்சிட்டு வரனால கவுட் ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முட்டியில் மூட்டுகளில் சேர்ந்துள்ள யூரிக் அமிலத்தை கரைத்து இதை வெளியேற்றக்கூடியது, மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அதோட ஒரு அரை கரண்டி சீரகம், ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள் போட்டு ஒரு பெரிய கேரட்டை அரைச்சி அந்த பசையும் கலந்து லேசாக சூடு செஞ்சு அதை தினசரி காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால, வாரத்தில் இருமுறையாவது அப்படி சாப்பிட்டுட்டு வரனால கல்லீரல் மண்ணீரலை இது பலப்படுத்தக்கூடியது. கல்லீரலில் ஏற்ப கல்லூரியில் கல்லீரலில் தேங்கியுள்ள கழிவுகளை இது வெளியேற்றக்கூடியது. மஞ்சள் காமாலை இது சரி செய்யக்கூடியது. ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய ஈரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, கேரட் சாறை ஒரு அரை டம்ளர் வரைக்கும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஒரு வாரம் வரைக்கும் குடிச்சிட்டு வரனால இது வயிற்றை சுத்தம் செய்யக்கூடியது. உலர்ந்த சருமம் உள்ளவர்கள் கேரட்டை சாறு எடுத்து அதோட தேன் கலந்து முகத்தில் ஒரு முகப்பூச்சா பூசி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால வறண்ட சருமம் சரியாகும். சூரிய கதிர்களால் ஏற்படுற கருந்திட்டுகளை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, கேரட்டை அரைச்சி ஒரு பசையாக்கி உடலில் ஏற்படுற அரிப்பு, எரிச்சல், நமைச்சல் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். வெயில் காலங்களில் சிறு குழந்தைகளுக்கு அதிக அளவில் வேர்க்கூறு ஏற்படும். அந்த வேர்க்கூறு ஏற்பட்ட இடங்களில் கேரட்டை அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறை போட்டுட்டு வரனால வேர்க்கூறு மறையும். அதே போல் புண்களுக்கு இந்த கேரட் சாறை போட்டுட்டு வரனால புண்கள் வெகு சீக்கிரம் ஆறும்.
நண்பர்களே, ஒரு பெரிய கேரட்டை துருவி அதோட கொஞ்சம் தயிர், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. இதில் vitamin A, vitamin E, vitamin C அதிக அதிகமாக இருக்குது. எலும்புகளுக்கு இது பலம் தரக்கூடியது, பற்களுக்கு இது பலம் தரக்கூடியது, தோலுக்கு இது நலம் தரக்கூடியது. நண்பர்களே, கேரட்டை அரைச்சி கேரட்டை ஒரு பசையாக்கி அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரு கால் கரண்டி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வர்றனால இது வந்து ஒரு லிவர் டானிக்காக செயல்பட்டு கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது, கல்லீரல் நோய்களை இது குணப்படுத்தக்கூடியது, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை இது பலப்படுத்தக்கூடியது, இரத்த அணுக்களுக்கு இது புத்துணர்வை தரக்கூடியது, உடலில் உள்ள நச்சுப் பொருள்களை இது வெளியேற்றக்கூடியது. அதிக மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு வரனால ஈரல் பலவீனமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இதை தினசரி குடிச்சிட்டு வர்றனால ஈரல் பலப்படும், உடலில் பித்தம் சேராமல் பார்த்துக்கிறக்கூடியது. மஞ்சள் காமாலைக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும்.